ஹாய்ங்க. ஸோ நம்ம வந்துட்டு VS Code பேசிக் செட்டப் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்ட்ரோல் கமாண்ட் F கொடுத்தோம்னா ஓப்பன் ஆகும், பிக் ஸ்க்ரீன் ஆகும். அப்புறம் நம்ம கமாண்ட் மைனஸ் இந்த கீ கொடுத்தோம்னா அந்த ஸ்க்ரீன் வந்துட்டு அதோட சைஸ் கம்மியாகும். கமாண்ட் ப்ளஸ் கொடுத்திங்கன்னா அதிகமாகும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம மவுஸில் கூட ஆப்ரேட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு இந்த welcome page வந்துட்டு இப்போ ஓப்பனாக இருக்குது இல்லையா? நம்ம டக்குன்னு VS Code நம்ம ஓப்பன் பண்ணணும், நமக்கு இது மாதிரி பிளாங்காக நமக்கு ஓப்பன் ஆச்சுன்னா எனக்கு பிடிக்கும். ஸோ நம்ம வந்துட்டு அதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னா, இந்த பாட்டம் லெஃப்ட்டில் வந்து சக்கரம் மாதிரி இருக்குல்ல, நம்ம அந்த செட்டிங்ஸ் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதில் சர்ச் போயிட்டு இந்த welcome அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம்னா அதில் இந்த ஸ்டார்ட் அப் எடிட்டரை நம்ம வந்துட்டு நன் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா நமக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம ஓப்பன் பண்ணும்போது நமக்கு இதே மாதிரி பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஃபோர்ஸ் குவிட் பண்ணிடுறேன். நான் இப்போ VS Code வந்துட்டு ஃபோர்ஸ் குவிட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக பேக் போயிட்டு நான் புதுசாக இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? பார்த்தீங்களா, இப்போ வந்துட்டு அந்த welcome page வந்துட்டு டிஸப்பியர் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அதுதான் வந்துட்டு வேணும். இப்போது நமக்கு ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி க்ளீனாக வந்துட்டு இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இதுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு இன்னும் சில ஆப்டிமைசேஷன்ஸ் நம்ம பண்ணுறோம். ஸோ மேலே இந்த சர்ச் பாரில் போயிட்டு நீங்கள் ஒரு கிரேட்டர் தேன் சிம்பிள் போட்டுட்டு தீம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ஆப்ஷன்ஸ் காமிக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி போகாமல் கீழே கூட பண்ணலாம். கீழே எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட் கமாண்ட் அப்புறம் P இது மூணுத்தையும் நீங்கள் அமுத்துனீங்கன்னா டேரெக்டாகவே கிரேட்டர் தேன் சிம்பிள் போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு தீம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நமக்கு வந்துட்டு நிறைய தீம்ஸ் வந்துட்டு டிஃபால்ட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி லைட் தீம்லேயும் இருக்குது, டார்க் தீம்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஏரோ மார்க்கு கீபோர்டில் இருக்க ஏரோ மார்க்கு நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போயிட்டு நீங்கள் வந்துட்டு ப்ரிவ்யூ பண்ணிக்கலாம் தீம்ஸை. பட் எனக்கு வந்துட்டு இதில் இருக்க டிஃபால்ட் தீம்ஸ் வந்துட்டு அவ்வளோ இது ஆகலை. ஸோ நான் வந்துட்டு எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு நம்ம வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு தீம் வந்துட்டு நம்ம வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு நியூ எக்ஸ்டென்ஷன் ஆட் பண்ணுறோம். ஸோ எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு அந்த ஆப்ஸ் மாதிரி இருக்குல்ல, ஸோ அதில் போயிட்டு நம்ம வந்துட்டு github அப்படின்னு சொல்லிட்டு github theme வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. ஸோ நான் வந்துட்டு அதை போய் சர்ச் பண்ணுறேன். ஸோ அதில் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு github தீம்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ நம்ம இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய எக்கச்சக்கமான தீம்ஸ் இருக்குது. நம்ம வந்துட்டு மெட்டீரியல் தீம்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. எனக்கு வந்துட்டு பர்சனலாக இந்த github theme தான் வந்துட்டு பிடிச்சிது. ஸோ நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட அந்த கலர் ஃபார்மேட்டு நம்ம கோட் பண்ணும்போது நமக்கு ஒரு க்ளீன் ஃபீல் கொடுக்கும், அதனால தான். ஸோ அதில் கிட்ஹப்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பெசிஃபிக் தீம்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த ஹை கான்ட்ராஸ்ட்டு, github light, default அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நமக்கு வந்துட்டு எது பிடிச்சிருக்கோ நம்ம வந்துட்டு அதை வந்து நம்ம தீமாக நம்ம வச்சுக்கிறோம். ஸோ எனக்கு வந்துட்டு பர்ஸ்னலாக எனக்கு வந்துட்டு இந்த கிட்ஹப்போட டார்க் டிஃபால்ட்டும் கிட்ஹப்போட டார்க்கு ஹை கான்ட்ராஸ்ட்டும் எனக்கு பிடிக்கும். நான் இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து நான் github இந்த ஹை கான்ட்ராஸ்ட்டு தீமே வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
இன்னும் வந்துட்டு எனக்கு செகண்ட் தாட்ஸ் இருக்குது. டிஃபால்ட்டு இல்லைனா ஹை கான்ட்ராஸ்ட் எது வைக்கலாம் அப்படின்னு ஒரு இதுவாக இருக்குது. நீங்களும் வந்துட்டு அதை கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச தீமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு தீம் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம். ஓகேவா? இதே நீங்கள் அந்த எக்ஸ்டென்ஷன் இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்களா, அதே நீங்கள் இன்னொரு டைம் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும் அந்த பர்டிகுலர் டேபு. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்துட்டு எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு ஒரு புது ஃபோல்டர், இப்போ இதில் வந்துட்டு என்னென்னா, இதில் தான் நீங்கள் என்ன ஃபோல்டர் வச்சுருக்கீங்க, என்னென்ன ஃபைல்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு பார்க்க முடியும். ஸோ நோ ஃபோல்டர் ஓப்பன்டுன்னு இருக்குது. நான் ஓப்பன் ஃபோல்டர்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு புது ஃபோல்டர் நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதை நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை, பட் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் வந்துட்டு ஒரு புது ஃபோல்டர் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? நீங்களும் என் கூடயே பண்ணுறதா இருந்துச்சுனாலும் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நியூ டெமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஃபோல்டர் பார்த்தீங்களா ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு புது ஃபைல் நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். சும்மா உங்களுக்கு இஷ்டம், நான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு VS Code install பண்ணும்போது சொன்னேன்ல, நீங்கள் வந்துட்டு என்ன நேம் வேணாலும் போட்டுக்கலாம், டாட் என்ன ஃபைல் பண்ணுறீங்களோ அந்த டாட் அந்த எக்ஸ்டென்ஷன் கரெக்டாக கொடுத்துடணும். ஸோ நான் வந்துட்டு ஒரு பைத்தான் ஃபைல் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ .py file நான் வந்துட்டு போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் சிம்பிள் வருது பார்த்தீங்களா, ஐகான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பைத்தான் ஃபைல்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஐக்கான் தான் வந்துட்டு டிஃபால்ட்டாக இருக்குது. இது மாதிரி பிடிஎஃப் ஐக்கானுக்கும் பிடிஎஃப் ஃபைல்ஸ்க்கும் அந்த பர்டிகுலர் சிம்பிள் தான் வந்துட்டு ஐக்கான் சிம்பிள் தான் வந்துட்டு டிஃபால்ட்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் வந்துட்டு டிஃபால்ட்டாக என்னென்ன ஐக்கான்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு இருக்கா, நான் வந்துட்டு ஒரு ஜாவாஸ்கிரிப்ட்டு .js file நான் வந்துட்டு க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அது மாதிரி நான் ஜஸ்ட்டு பார்க்குறேன். Because எனக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு தீம் தான் இப்போ மாற்றிருக்கோம் கரெக்டாக. எனக்கு வந்துட்டு இந்த ஐக்கானோடைய இதுவும் வந்துட்டு எனக்கு மாற்றினா எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் நான் காட்டுறேன் இந்த மாதிரி. ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி நான் நிறைய ஃபைல்ஸ் வந்துட்டு இஷ்டத்துக்கு நான் க்ரியேட் பண்ணிவிட்டு அதோடைய ஐகான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு இதை பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு நான் காட்டுறணும் அப்படின்றதுக்காக, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் உங்களுக்கு இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஸோ இதே மாதிரி நான் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபைல்ஸை வந்துட்டு நான் என்னோடய பர்டிகுலர் ஃபோல்டரில் நான் வந்துட்டு ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்ன நான் அது எல்லாத்தையும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த நியூ டெமோவில் இந்த மாதிரி ஒரு 2-3 பைத்தன் ஃபைல்ஸ் இருக்குது, ஒரு JS இருக்குது, இந்த மாதிரி தான் ஐகான்ஸ் இருக்குது. எனக்கு வந்துட்டு இது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தோணல. ஸோ நான் மறுபடியும் எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு ஒரு பர்டிகுலர் ஐகான் தீமை வந்துட்டு நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஸோ அது பர்டிகுலர் இது வந்துட்டு என்னென்னா, இந்த மெட்டீரியல் ஐகான் தீம் வந்துட்டு பை இந்த ஃபிலிப் கெய்ஃபுன்னு இருக்குல்ல, இவங்களோட லைக் ப்ரொனன்சியேஷன் எனக்கு கரெக்டாக தெரியல, பட் இந்த பர்டிகுலர் பர்சனோட இந்த மெட்டீரியல் ஐகான் தீம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ். லைக் நிறைய டவுன்லோட்ஸும் ஆயிருக்கு. ப்ளஸ் இது வந்துட்டு இவங்களோட அந்த ஐகான்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நமக்கு ஈஸியாக டிஸ்டிங்விஷும் பண்ண முடியும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கோட் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும், நமக்கு ஒரு நல்ல ஆர்கனைஸ்டு ஃபீல் இருக்கும். ஸோ இன்ஸ்டால்னு கொடுத்துட்டு அந்த ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓகே கொடுத்துட்டு இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ அந்த மெட்டீரியல் ஐக்கான் தீம் இருக்குல்ல, ஸோ நீங்கள் இதை அப்போ கிளிக் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த ஐக்கான் தீம் வந்துட்டு செட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்துட்டு எப்படி இப்போது டிஃபால்ட்டாக வந்துட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அதே மாதிரி அந்த சர்ச் பாரில் அந்த கிரேட்டர் தேன் சிம்பிள் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ஐகான்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க, ஐகான்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா இந்த மெட்டீரியல் ஐகான்ஸ் தான் நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். பட் அது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ப்ரிஃபரன்சஸ் ஃபைல் ஐகான் தீம் அப்படின்னு இருக்குல்ல, அதை நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டிஃபால்ட் வந்துட்டு இந்த சேட்டி அப்படின்னு சொல்லி விஷுவல் கோட் VS கோடில் டிஃபால்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் வந்துட்டு இப்போ இந்த எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு உங்களுக்கு அந்த ஐகான்ஸோடு நான் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். ஸோ இப்போ நான் இந்த எக்ஸ்ப்ளோரர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஐகான்ஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு தீம்ஸ், ஐ மீன் இந்த ஐக்கான் தீமை கொஞ்சம் மாற்றி பார்ப்போம், ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்துட்டு இப்போ நமக்கு எதில் இருக்குது பேசிக்காக நம்ம வந்துட்டு இப்போது இந்த சேட்டி இந்த இதுதான் வந்துட்டு டிஃபால்ட் தீமாக இருக்குது. இப்போ பாருங்கள், மினிமல் அப்படிங்கிறது வேறு மாதிரி காட்டுது. இது பாருங்கள் மெட்டீரியல் ஐக்கான் தீம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தீம் அந்த ஐக்கான்ஸ் பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் நான் வந்துட்டு மெட்டீரியல் ஐக்கான் தீமை நம்ம வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம். ஸோ பேசிக்காக நீங்கள் உங்களோட ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்கள் நேராக எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு மெட்டீரியல் ஐக்கான் தீம் அப்படின்னு சொல்லி போயிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு இது வந்து டேரெக்டாக இனி நம்ம க்ரியேட் பண்ண போகிற கோடிங்க்கு இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபைல்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்துட்டு உங்களுக்கு போட்டேன், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மெட்டீரியல் ஐக்கான் தீமில் நம்மளுடைய VS code வந்துட்டு இப்போ வந்துட்டு செட்டப் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஜென்ரல் தீம் என்ன கிட்ஹப்போட ஹை கான்ட்ராஸ்ட் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ நான் ஜென்ரல் தீம் வந்துட்டு எனக்கு பேசாமல் நான் கிட்ஹப்போட டிஃபால்ட்டே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. Because எனக்கு ஹை கான்ட்ராஸ்ட் வந்துட்டு ரொம்ப லைட் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அதுவும் நல்லாயிருக்கும் நம்ம நைட் டைமில் ஒர்க் பண்ணும்போது. நான் இப்போதைக்கு நான் வந்துட்டு கிட்ஹப் டிஃபால்ட்டில் மாற்றிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தீம்ஸ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐக்கான் தீம் இதை வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. ஸோ இப்போதைக்கு நம்ம பண்ணது வந்துட்டு இந்த ஐக்கான் தீம்ஸ் இதெல்லாமே செட் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நாம் வந்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ண கீஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு ஒரு சின்ன இதுவாக ஒரு நோட்ஸ் மாதிரி காட்டுறேன். இப்போ நீங்கள் இதை வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இனி நம்ம பண்ண போகிற தீம்ஸும் அந்த கீஸும் வந்துட்டு நான் உங்களுக்கு கரெக்டாக காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக என்னுடைய ப்ரீவியஸ் ஒரு கோடு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நீங்கள் இது வரைக்கும் நம்ம கோடே நம்ம எழுதலை இல்லையா, ஸோ it's fine. நான் வந்துட்டு ஜஸ்ட் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் வந்துட்டு உங்களுக்கு இப்படி, ஸோ இப்போ இந்த கிட்ஹப் டிஃபால்ட்டில் இந்த மாதிரி கலர் கலராக வருதுல்ல, அதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய ஈஸி ரீடிங்க்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும், ஓகேவா? ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பாட்டமில் செட்டிங்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபாண்ட்டுன்னு சொல்லி போயிட்டு டிஃபால்ட்டாக 12 இருந்தது, நான் 14 இப்போ மாற்றிருக்கேன். இப்போ 14 மாற்றினோன்னே கொஞ்சம் பெருசாக இருக்குது ஃபாண்ட், ஓகேவா? ஸோ எனக்கு வந்துட்டு ஃபாண்ட் சைஸ் வந்துட்டு டிஃபால்ட்டாக 14 இருக்கிறது வந்துட்டு எனக்கு இஷ்டம். ஸோ நான் வந்துட்டு ஃபாண்ட் சைஸ் வந்துட்டு 14 அப்படின்னு மாற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு செட்டிங்ஸில் வந்துட்டு நீங்கள் லைன் ஸ்பேஸிங், ஓகேவா? லைன் ஸ்பேஸிங் வந்துட்டு நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடிட்டரில் நீங்கள் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ப்ரீவியஸாக நமக்கு இப்படி தான் இருக்குது லைன் ஸ்பேஸிங், ஓகேவா? ஸோ இது அந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் ஸ்பேஸிங்னு சொல்லி கொடுக்கல, பட் எடிட்டர் அப்படின்னு சொல்லி கோலனில் உங்களுக்கு லைன் ஹைட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்துட்டு 30ன்னு மாற்றிக்கிறேன், ஓகேவா? நான் அதை 13 மாற்றிட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு லைன் ஸ்பேஸிங் வந்துட்டு நல்ல நல்ல டிஃபைன்டாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து லைன் ஸ்பேஸிங் 30ல் வைக்கிறது பிடிக்கும். ஸோ நான் வந்துட்டு அதை மாற்றிக்கிட்டேன். ஸோ நீங்கள் இப்போ ஜென்ரலாக நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரி செட்டிங்ஸ் போயிட்டு ஃபாண்ட் சைஸ் வந்துட்டு 14 மாற்றிக்கோங்க, லைன் ஹைட் வந்துட்டு 30ன்னு மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் கர்சரோடைய சின்ன ஒரு இதுவும் நான் பண்ண போகிறேன். ஸோ கர்சர் ஸ்டைல் வந்துட்டு எனக்கு ஜென்ரலாக லைன் ஸ்டைலில் இருக்கிறது தான் பிடிக்கும். பட் நான் உங்களுக்கு சும்மா மாற்றி காட்டுறேன் பாருங்கள். பிளாக் ஸ்டைலில் பாருங்கள், பிளாக்ல வந்துட்டு எப்படி இருக்குன்னு. இப்போ அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்துட்டு அண்டர்லைனில் அந்த மாதிரி ஸ்டைல் வைக்கிறதா இருந்துச்சுன்னா எப்படி இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த கர்சர் வந்துட்டு அண்டர்லைனாக மாறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன இஷ்டமாக இருக்கோ நீங்கள் அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாக் அவுட்லைன் கூட ஃபைன் தான். எனக்கு வந்துட்டு பர்சனலி லைன் ஸ்டைலே வந்துட்டு டிஃபால்ட்டாக இருக்கிறது அதுவே எனக்கு பிடிக்கும். ஸோ நான் அதுவே வந்துட்டு வச்சுக்கிறேன். பட் எனக்கு வந்துட்டு அதோட இன்னும் ஒரு சில பிளிங்கிங் மட்டும் எனக்கு மாற்றணும்னு எனக்கு எப்போவுமே வந்துட்டு ஒரு இது இருக்குது. ஸோ நீங்கள் அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கர்சர் பிளிங்கிங் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, அதில் இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். கொஞ்சம் பொறுமையாக ஒரு மாதிரி பிளிங்க் ஆகுது, ரைட்? ஸோ இதே நம்ம வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் சாலிட் நம்ம கொடுக்குறோன்னு வைங்களேன். இப்போ நம்ம சாலிட்னா அப்படியே நிற்கிது, பெருசாக ஒன்றும் பிளிங்காக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்துட்டு பர்சனலாக இந்த எக்ஸ்பேண்ட் வந்துட்டு பிடிக்கும். அது ரொம்ப காமிக்காக ரொம்ப இந்த மாதிரி ஏழு பாருங்களேன் எப்படி போகுதுன்னு. ஸோ எனக்கு வந்துட்டு கர்சர் ஸ்டைலில் எனக்கு இதை வந்துட்டு நான் கஸ்டமைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை. ஸோ நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சாம்பிளாக ஒரு கோடு வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கிட்ஹப் டிஃபால்ட்டில் கர்சர் ஸ்டைல் வந்துட்டு இந்த மாதிரி, அப்புறம் வேறு என்ன கர்சர் பிளிங்கிங் வந்துட்டு இந்த மாதிரி, கர்சர் விட்த்தும் வந்துட்டு எனக்கு கொஞ்சமாக மாற்றணும்னு ஆசை. ஸோ நான் 0க்கு பதிலாக நான் வந்துட்டு ஒரு 4 வைக்கிறேன். 4 வச்சேன்னா அந்த கர்சரோட விட்த்து வந்துட்டு கொஞ்சம் பெருசாகும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு லைன் மாதிரி தானே இருந்துச்சு. நான் இதே உங்களுக்கு நான் இப்போ வந்துட்டு நான் இப்போ பெருசு பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 4க்கு பதிலாக நான் 15ன்னு போடுறேன்னு வைங்க. 15ன்னு போட்டுட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ கர்சரோட விட்த்தும் வந்துட்டு எனக்கு 4ல் இருக்கிறது எனக்கு பிடிக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன செட்டிங்ஸ் மட்டும் நம்ம வந்துட்டு மாற்றிக்கிறோம்.
ஓகேவா? ஸோ உங்களோட ஒர்க் வந்துட்டு எப்படி இருக்குன்னா, நீங்கள் டேரெக்டாக செட்டிங்ஸ் போயிட்டு நீங்கள் கர்சர் ஸ்டைலு இந்த மாதிரி லைன் விடுத்தாக வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கர்சர் பிளிங்கிங் வந்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வச்சுக்கோங்க. ஸோ அதை நம்ம மாற்றுறோம். அதே மாதிரி கர்சரோட விட்த்தும் வந்துட்டு நம்ம வந்துட்டு மாற்றுறோம். ஓகேவா? ஸ்டைலும் நம்ம வந்துட்டு மாற்றுறோம். ஸோ இந்த மாதிரி செட்டிங்ஸ் போயிட்டு ஃபாண்ட்டு, கர்சர், அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு சாம்பிள் கோடு வந்துட்டு காமிச்சேன். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம VS Codeல பண்ண பேசிக் ஆப்டிமைசேஷன். நம்ம இப்போ VS Code open பண்ணோம்னா welcome page இல்லாமல் இந்த மாதிரி பிளாங்காக இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம என்னென்ன பண்ணோம், நம்ம இனிமேல் ஏதாவது கோடு ஏதாவது நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அது வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நான் வந்துட்டு எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு ஓப்பன் ஃபோல்டர் போயிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஃபோல்டர் ஓப்பன் பண்ணோம், நியூ டெமோ அப்படின்னு சொல்லி போட்டு ஓப்பன் பண்ணோம்ல. ஸோ நான் வந்துட்டு அந்த நியூ டெமோவை நான் வந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அது ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஃபைல்ஸ் வந்து நம்ம வந்துட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஐகான்ஸில் வந்துட்டு நமக்கு காட்டும். ஸோ நம்ம அதனால தான் நம்ம தீமு, ஐகான் தீமு இதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் இந்த ஃபாண்ட் சைஸு, கர்சரோட இது, அப்புறம் லைன் ஸ்பேஸிங், இது எல்லாமே நம்ம வந்துட்டு பேசிக்காக நம்ம வந்துட்டு செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஓகேவா? இனிமேல் நம்ம ஃபர்தராக கோட் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு ஒரு க்ளீன் ஃபீலும் ஒரு நமக்கு ஈஸியாக புரிகிற மாதிரியும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த சின்ன சின்ன பேசிக் ஆப்டிமைசேஷன் வந்துட்டு நம்ம பண்ணோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு இன்றைக்கி இதோடைய பேசிக் செட்டப்பு. இதெல்லாம் தான் நம்ம பண்ணோம். ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஃபர்தராக நம்ம கோட் பண்ணும்போது பார்ப்போம். ஓகேவா? Thanks.